எடப்பாடியை பார்த்து பேசி என்ன விடுங்க, ஏதோ நாங்கள் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி மறுபடியும் அங்கே இணையலாம்.
சமரச பேச்சுவார்த்தை நடத்தி
அது option number one. Option number two, டிஎம்கேக்கு போகலாம். அது dmk அவரை welcome பண்ணும், நல்ல பதவி கொடுக்கும். பட் இது ரெண்டையும் விட்டுட்டு நேராக அவர் தவெகவுக்கு போறாருன்னா என்ன அர்த்தம்? அந்த கட்சியில் இருக்கும்போது அந்த கட்சியோடைய தலைமைக்கும் அந்த கட்சியோடைய லீடர்ஷிப்புக்கு நான் லாயலாக இருந்தேன். இன்னைக்கு அங்கேருந்து வெளில வரேன், நான் ஓப்பனாக பேசுனேன்.
இப்போ இதுதான் சொல்றேன், நம்பகத்தன்மை கேள்வி உள்ளாகாதான்னு கேட்குறேன்.
இல்லைங்க, அங்கே இருக்கும்போது நான் அதுக்கு அதற்கு கீழ்ப்படிந்து தானே இருக்க முடியும்.
ஒரு தவறே பண்ணாலும் நம்ம அதை
ஆமாம், வேற வழி. நிகழ்வு அது பிறந்த நாள்.
துணை முதல்வர் பிறந்த நாள்
இந்த பக்கம் அதிமுகலேருந்து நீக்கப்பட்ட ஒருத்தர் போய் தாவைக்கால சேர்றாரு. எது பெரிய ஈவெண்ட்டாக இருந்திருக்கணும்?
பிறந்த நாள்
ஏன் அது ஆகலை? ஏன் மாறல?
ஏன்னா எதிர்பக்கம் விஜய் இருக்கிறாரு,
ஏன் ஏன் அப்போ எல்லாமே எல்லா அட்டென்ஷனும் அங்கே போகுது? மீடியா அட்டென்ஷன் ஃபுல்லாக அங்கே போதா இல்லையா? ஏன் போகுது?
மக்கள் அதான் விரும்புறாங்கன்றதுனாலயா?
எக்ஸாக்ட்லி.
பேனரே இல்லாம இவர் போய் தனித்து நின்று அப்படி என்ன சாதிச்சிட முடியும்?
ஏங்க, தவெக அதை விட பெரிய பேனருங்க இன்னைக்கு.
ஏடிஎம்கேவோட பெரிய பேனர்.
ஆமா, இன்னும் எப்படி நீங்க டக்குன்னு வந்து குறைத்து மதிப்பிட முடியும்?
இப்ப நீங்க ஏடிஎம்கே குறைத்து மதிப்பிடுற மாதிரி இருக்கு,
ஆமா, உண்மைதான் அது பண்ணுவாங்க. ஸோ அதிமுகவுடைய மிகப்பெரிய சிக்கல் அவங்களுடைய கூட்டணி கட்சியான பாஜக தான் வரப்போகுது.
கூடயே வந்து பிரச்சனையை வச்சு சுத்திட்டு
ரொம்ப அதாவது பிரச்சனையை போத்திட்டு படுத்துட்டு இருக்கிறாரு அவரு.
பாக்கெட்ல போட்டு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஜேர்னலிஸ்ட் ஃபெலிக்ஸ் அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
என்ன பேச போறது நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.
ஆமா,
sengottaiyaனுடைய இணைப்பு இதுல வந்து இது வரைக்கும் அவர் கட்சியிலிருந்து அதிமுக இருந்து வெளியே வந்த பிறகு கூட பெரிய அளவுக்கு யாருமே விமர்சனம் பண்ணல. டிவிகேல சேர்ந்துட்டாருன்னு உடனே ட்விட்டர்ல அவருடைய பழைய வரலாறு, பழைய பிரச்சனைகள்லாம் பேசி இப்படிப்பட்ட நபர் தான் டிவிகே சேர்த்துருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் விமர்சனம். ஒரு பெரிய தலைவர், எனக்கு தெரிஞ்சு இப்போதான் ஒரு அனுபவம் உள்ள ஒரு தலைவர் தவெகவில் பயணிக்கிறாருன்னு நான் பாக்குறேன். எப்படி இந்த இந்த நகர்வுகள் இதுக்கப்புறம் எப்படி இருக்கும்னு நீங்க அனுமானிக்கிறீங்க?
திரு sengottaiyan அங்கே சேர்ந்தது ரெண்டு பேருக்குமே மியூச்சுவல் பெனிஃபிட் தான். தவெகவுக்கு அவர் உதவுவார், அவருக்காக தவெக வந்து நிற்கும். இதுதான் எந்த அடிப்படை?
எந்த அடிப்படையில?
ஓகே, ரெஸ் ரொம்ப நல்ல கேள்வி. எப்படி பார்க்கணும்னா, ஏன் sengottaiyan வந்து அதிமுகவில் நீக்கப்பட்டார்?
ஒரு ops போய் பேசுறாரு, சசிகலாட்ட பேசுறாரு, ஒன்றிணைக்கணும்.
இல்லை, அவரோட டிமாண்ட் என்னன்னா ops, டிடிவி தினகரன், சசிகலா இவங்களெல்லாம் ஒன்றிணைக்கணும் அப்படின்றதான் அவரோட டிமாண்டு. அந்த டிமாண்டை வைக்கிறாரு. அதுக்கடுத்தது நீங்கள் வந்து ஒரு பத்து நாளுக்குள்ள பேச்சுவார்த்தை தொடங்குங்க. பேச்சுவார்த்தை எவ்வளோ ஒரு மாதம் கூட எடுத்துங்க, நான் பத்து நாளில் தொடங்குங்க அப்படின்றாரு. அந்த ப்ரெஸ் மீட் கொடுத்த ரெண்டாவது நாளே அவர் வந்து கட்சியை விட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் அமித்ஷா போய் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு தேவர் ஜெயந்தியில் ops பார்க்குறாரு, டிடிவியை பார்க்குறாரு, எல்லார்ட்டையும் பேசுறாரு. அவர் எதற்காக கட்சியை விட்டு அங்கே அனுப்ப வெளியில வெளியேற்றப்பட்டாரோ அந்த நோக்கம் வந்து இபிஎஸ்ஐயும் ஓபி ஐ மீன் சாரி ஓபிஎஸ்ஐயும் டிடிவி தினகரனையும் சசிகலாவையும் அங்கே ஒன்றிணைக்கிறது தான். ஆனால் என்ன நடந்திருக்கு அப்படின்னா இவங்களை ஒன்றிணைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி தயாரில்லை. That point number one. Point number two, இவங்க மூணு பேரும் சேர்ந்து பயணிக்கலாம்னா அதுக்குமே அங்கே அங்கே இடம் சரியில்லை, நிலைமை சரியில்லை. ஐயையோ இவங்களை நம்பி வந்து இவங்க என்னடா இப்படி இருக்காங்க. சி அப்போ அவருக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்று, மறுபடியும் ஏடிஎம்கேல போய் மன்னிப்பு கேட்டு, இல்லைன்னா மன்னிப்பு கேட்டுன்றதை நான் கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்கிறேன், எடப்பாடியை பார்த்து பேசி என்ன விடுங்க ஏதோ நான் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி மறுபடியும் அங்கே இணையலாம்.
புரியுது புரியுது. சமரச பேச்சுவார்த்தை நடத்தி
அது option number one. Option number two, டிஎம்கேக்கு போகலாம். அது டிஎம்கே அவரை welcome பண்ணும், நல்ல பதவி கொடுக்கும், அது ஆப்ஷன் நம்பர் டூ. பட் இது ரெண்டையும் விட்டுட்டு நேராக அவர் தாவேக்காக்கு போறாருன்னா என்ன அர்த்தம்? ஒன்று, இவ்வளோ நாள் வந்து திமுக ஒழிக, ஸ்டாலின் ஒழிக, கருணாநிதி ஒழிக, உதயநிதி ஸ்டாலின் ஒழிகன்னு சொல்லியிருந்த ஒரு மனிதர் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக டப்புனு போய் அங்கே சேர்றது அவர் அவருடைய மனசாட்சிக்கு அது விரும்பல. ஓபிஎஸும் இபிஏ ஓபிஎஸும் டிடிவியும் சரியான பாதையில போறாங்கன்றதை அவர் கன்வின்ஸ் ஆகுது. புரியுதுங்களா? அப்போ நமக்கு ஒரு ஒரு எதிர்காலம் வேண்டும். அப்போ நம்ம வந்து அது தவெக, அதுதான் எதிர்காலம் என்பது தவெக, அங்கே போய் இணைவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அங்கே போய் அப்ரோச் பண்ணுறாருங்க.
இல்ல இப்ப ஆன்டி டிஎம்கே
நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன். அதே நேரத்தில் தவெக வந்து ரீக எல்லாரையுமே எக்ஸாமின் பண்ணுவாங்களே. அப்போ இவருக்கு வந்து கடந்த ஒரு பத்தாண்டுகளாக எந்தவித ஊழல் குற்றச்சாட்டும் அவர் மேல இல்லை. அவர் இன்னைக்கு வரையும் எந்த ஊழல் குற்றச்சாட்டும் இல்லாமல் வந்து he's a free free man. அப்போ அவரை நம்ம எடுத்துக்கலாம், அவருக்கு அனுபவம் இருக்கு, அவர் மேல எந்த ஊழல் குற்றச்சாட்டும் இல்லை, அவரை எடுத்துக்கலாம் அப்படின் போது இது ரெண்டுமே ஒரு மியூச்சுவல் அப்படின்றதான் நான் சொல்றேன். நான்
இல்ல இப்ப ஆன்டி டிஎம்கே அப்படிங்கிறதுல அந்த அடிப்படையா வச்சுதான் அதிமுகங்கிறது கட்டமைக்கப்பட்டுச்சு.
ம்
ஆன்டி டிஎம்கேன்னு எடுத்துக்கும் பொழுது தவெகவை விட பிஜேபி ஒரு நல்ல ஆப்ஷன். ஏன்னா பிஜேபியில் ஆல்ரெடி இருக்கிறாங்க, நயினார் நாகேந்திரன் இருக்கிற இன்னும் ரெண்டு மூணு பேரும் பிஜேபியில் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனா இருந்திருக்கலாம். ஏன் அதை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
ஏங்க அவர் வந்துட்டு ஆயிரம் தான் இருந்தாலும் உண்மையான திராவிட சிந்தனையாளர் தான் இருந்திருப்பாரு.
ஓகே.
இப்போ பிஜேபி தமிழ்நாட்டுக்கு ஆபத்து அப்படின்றது அவருக்கு நல்லா தெரியும்ல, அதனால தான் அந்த அந்த சாய்ஸ் அவர் எடுத்திருக்காரு. நான்
இப்ப விமர்சனங்கள்னு வரும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோபிச்செட்டிப்பாளையத்துல முன்னாடி இருந்திருக்கலாம். ஏன்னா இப்ப அதிமுகங்கிற பேனர்ல தான் செங்கோட்டைன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் இருந்தது. இப்ப அந்த பேனர் இல்லைங்கிற பட்சத்துல வெறும் செங்கோட்டையனுக்கு மட்டுமே எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்களா அப்படிங்கிற கேள்வி. ஏன்னா கடந்த கால தேர்தல் எதிர்கொள்ளும் போது எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு வந்தார், நிறைய பேர் பிரச்சாரம் பண்ணாங்க, எம்ஜிஆர் அவர்களால் வளர்க்கப்பட்டார், ஜெயலலிதா அவர்களால் கை காட்டப்பட்டார்லாம் ஓகே தான். பட் இன்னைக்கு பேனரே இல்லாம இவர் போய் தனித்து நின்று அப்படி என்ன சாதிச்சிட முடியும்னு கேள்வி.
ஏங்க தவெக அதை விட பெரிய பேனருங்க இன்னைக்கு.
ஏடிஎம்கேவோட பெரிய பேனர்
ஆமா, இன்னும் எப்படி நீங்க டக்குன்னு வந்து குறைத்து மதிப்பிட முடியும்?
இப்ப நீங்க ஏடிஎம்கே குறைத்து மதிப்பிடுற மாதிரி இருக்கு.
ஆமா, உண்மைதான் அது. எங்க ஏடிஎம்கே சைக்கியை நீங்க புரிஞ்சுங்க. அவங்க வந்து ஒரு கரிஸ்மேட்டிக் லீடருடைய கல்ட்டு வர்ஷிப் பண்றது தான் ஏடிஎம்கே. எம்ஜிஆர் ஒரு கல்ட்டு, ஜெயலலிதா ஒரு கல்ட்டு. இன்னைக்கு அங்க யார் இருக்கா
இல்ல இப்ப இல்லை, இப்போ நீங்க கல்ட்டுன்னு சொன்னா டிவிக்கும் அந்த பாயிண்ட்ல வரும்ல.
ஆமா, அதான் சொல்றேன். இன்னைக்கு வந்து டிவிக்கே ஒரு கல்ட்டு. அப்போ அதிமுக தொண்டர்கள் வந்து டிவிக்கே தானே ப்ரிஃபர் பண்ணுவாங்க, புரியுதுங்களா? அதனால தான் சொல்றேன், தவெக வந்து இன்னைக்கு வந்து ஏடிஎம்கேவோட பெரிய பேனர். அன்னைக்கு வந்து sengottaiyanுக்கு எப்படி வந்து ஏடிஎம்கே உதவிச்சோ இன்னைக்கு தவெக உதவும்.
சரி, இப்போ பெரிய பேனர்ன்றது ஒரு நெரேட்டிவ் மாதிரி தெரியல. ஏன்னா அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க, அறுபத்தி ஏழு சீட்டு எழுபது சீட்டு கிட்ட ப்ரூவ் பண்ணி வச்சிருக்காங்க அஃபிஷியலா. நம்ம தேர்தல் எதிர் எதிர்கொள்ளல இல்ல.
வெயிட் பண்ணுங்க, ப்ரூவ் பண்ணுவாங்க. இப்போ இதே கேள்வியே நேற்று sengottaiyanுக்கு வைக்கப்பட்டது. எப்படிங்க நீங்க வந்து போறீங்க பெரிய கட்சின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நான் இது இதனால் இவ்வளவு நாளாக சொல்லிட்டு இருக்கேன், எப்பா நீங்க வந்து கருத்து கணிப்பு ஓட்டு தான் போடணும்னு அவசியம் இல்லை. மக்களுடைய விருப்பத்தை, மக்கள் விருப்பம் வந்து ஈஸியாக மீடியாலேருந்து கணிக்க முடியும். அந்த மீடியாவில் மக்கள் எவ்வளோ பேர் விரும்புகிறாங்க விஜயை பார்க்கறதுக்கு, விஜயோட என்ன பேசுகிறான்னு கேட்கறதுக்கு அப்படின்றது இந்த டேட்டாஸ்லேருந்து தெரியும். நேற்று வந்து செங்க பத்து சேனல்கார்ட்ட பேசுங்கங்க. நாங்கள் காலையில் அவர் வந்து வாசல்லேருந்து கிளம்பும்போது காட்டுறீங்க, காரில் போகிறத காட்டுறீங்க, ஹெலிகாப்டரில் போகிறத காட்டுறீங்க, எதுக்கு காட்டுறீங்க? மக்கள் விரும்புறதுனால தானே காட்டுறீங்க நீங்கள். அப்போ அதை தான் சொல்கிறேன். அப்போது சேனல் டேட்டாவும் வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, அதை அவர் கரெக்டாக புடிச்சு புடிச்சிட்டாரு, புரியுதுங்களா? அதனால தான் சொல்கிறேன், இன்னைக்கு இந்த அன்ப்ரூவன் அன்டெஸ்டடு இதெல்லாம் வந்து போலியோ ஆர்குமெண்ட். உங்களை நீங்கள் வேணால் சந்தோஷப்படுத்திக்கலாம். இன்னைக்கு என்னுடைய வெறுப்பு இருக்குல்ல, தவெக மேலே என்னுடைய என்னை வெறுப்பு இருக்குல்ல, அந்த வெறுப்பை நான் வந்து நான் சரிதான் அப்படின்றதுக்கு அன்டெஸ்டட்னு சொல்லலாம், அன்ப்ரூவன் சொல்லலாம். அப்படி சொல்லி நானே என்னை திருப்திப்படுத்திக்கலாம், என்னை சந்தோஷப்படுத்திக்கலாம். ஆனால் ரியாலிட்டின்றது வேற இல்லை. இதனால் இல்லாத வரையும், நான் கண்டிராத வரையில ஒரு மிகப்பெரிய எழுச்சி இருக்குல்ல, அது sengottaiyan தெரியாதா என்ன?
இல்லை, இப்போ இன்னொரு விமர்சனம் என்ன அப்படின்னா, அவர் வந்து எழுபத்தி ஏழு வயசு ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் வயசானவங்களை கொண்டு போய் சேர்க்கறதுனால என்ன உங்களுக்கு யூஸ்ன்னு அந்த ஒரு பாயிண்ட்ல நகர்த்துறாங்கல்ல, இது அவரை டம்ப் பண்ற மாதிரியா?
ம் correct, very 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 right. அதை நீங்கள் sengottaiyan பாயிண்ட் ஆஃப் வியூ யோசிச்சு பாருங்க. இவ்வளவு நாள் நான் இருந்துட்டோம், நான் திமுகவை எதிர்த்தே அரசியல் பண்ணிட்டேன், எதுக்கு மறுபடியும் அங்கே போய் சேரணும்? என்னுடைய வரலாற்றில் நான் எனக்கு பிறகும் இவர் சரியான திமுக எங்கேயுமே தன்னைய வந்து அவரை நான் எங்கேயாவது ஜம்ப் அடிச்சிருக்கேன்னு கேட்குறாரு நேற்று ப்ரெஸ் மீட்ல. உண்மையிலே அவர் ஜம்ப் அடிக்கல.
ஆமா,
அப்போ இன்னைக்கு ops கூட ரெடி டு ஜம்ப், dmk கூட அலையன்ஸ் வைக்கிறது அவர் ரெடி. சிஎம் போய் ரெண்டு முறை, காலையில் ஒரு முறை சாயங்காலம் ஒரு முறை பார்த்துட்டு வந்தவர். ஆனால் இவர் அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. ஓகே, அதிமுக இடம்ல நான் வந்து திமுகவுக்கு போனால் நல்ல நல்ல இடம் கூட கொடுப்பாங்க, ஆனால் எனக்கு அது வேணாம். வாழ்நாள் முழுவதும் எம்ஜிஆருக்கு எப்படி லாயலாக இருந்தனோ, ஜெயலலிதாவுக்கு எப்படி லாயலாக இருந்தனோ, சசிகலாவுக்கு எப்படி லாயலாக இருந்தனோ, அதே மாதிரி நான் இருந்துட்டு போகிறேன். I will never go to D M K.
But அந்த மனநிலை எப்படி வருது? ஏன்னா ரெண்டு வருஷம்.
அது ட்ரூ லாயலிஸ்ட் தாங்க வரும். அது சி எதுக்கு நான் இப்போ sengottaiyanுக்கு வந்து கூவாத்தூரில் சிஎம் போஸ்ட் ஆஃபர் பண்ணாங்களா இல்லையா?
ஆமா,
இப்போ ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்டாக இருந்தால் டப்புன்னு அதை பிடிச்சிப்பாங்களே, ஐயோ சிஎம் போஸ்ட் வருதுயா நமக்கு, நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு. ஆனால் அவர் அப்போ கூட இல்லை, எனக்கு அது தகுதியற்றதா நான் நினைக்கிறேன், என்னால் அதை ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாருன்னா, அப்போ தன்னுடைய ஸ்ட்ரென்த் எது, தன்னுடைய வீக்னஸ் எது, தன்னுடைய எல்லை எது அப்படின்னு ரொம்ப தன்னை பற்றிய ஒரு நல்ல புரிதல் இருக்காருன்னு தானே அர்த்தம்.
இல்லை இப்போ இந்த முடிவு அதிருப்தியில் எடுத்துட்டாருன்னு கூட புரிஞ்சுக்க முடியாதா?
எது
அதிமுக மீதான அதிருப்தியில தவெகவுக்கு வந்துட்டாருங்கிற மாதிரி. ஏன்னா அவர்
அதிருப்தி இல்லை, அவங்கள அவங்க அங்கேருந்து நீக்கிட்டாங்களே, இவரா வரல, அங்கேருந்து he was forcefully he was terminated from that party.
ஆமா
அப்போ அடுத்தது என்ன பண்ண முடியும்? அப்போ சரியான சாய்ஸை எடுத்திருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல இப்ப sengottaiyan அப்படிங்கிற ஒரு நபர் விஜய்க்கு என்ன வகையில உதவ போறாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப நீங்க சொன்னீங்க, பட் இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்லை, சரி, sengottaiyaனுடைய நீண்ட அனுபவம் இருக்குல்ல, அது உதவும்.
ஆமா
sengottaiyaனுடைய ஸ்பெஷாலிட்டி வந்து அந்த கேம்பெயின் மேனேஜ்மெண்ட்டு, அது உணவு உதவும்.
ஆமா மேப் பண்றது.
அதே போல் தவெகவுக்கு sengottaiyaனால தவெகவுக்கு என்ன நன்மையோ அதுக்கு ஈக்குவலாக அவரால் தவெகவால் அவருக்கும் நன்மை தானே. ஒரு நல்ல அந்தஸ்து கொடுத்துருக்காங்க, நல்ல பதவி கொடுத்துருக்காங்க, ஒரு தன்னுடைய ஆல்மோஸ்ட் கெரியருடைய லாஸ்ட் பொசிஷனுக்குள்ள அவர் இருக்கிறாரு. கடைசி வரை நல்லா இருந்து போகலாம்ல.
இப்ப அவரு திமுகவை சூஸ் பண்ணாத காரணம், ஏன்னா அவரு பேசும்போது சொல்லிட்டாரு அதிமுக திமுக ஒண்ணுதாங்கிற மாதிரி சொல்லிட்டு நேற்று சிங்கை ராமச்சந்திரன் ஒரு வீடியோ கூட போட்டிருந்தாரு, நீங்க எப்படி இந்த மாதிரிலாம் சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம்,
இவ்வளவு நாள் அதிமுக பயணிச்ச ஒரு நபர் திடீர்னு அதிமுக திமுக ஒண்ணுதாங்க, ஒரே பாதையில தான் பயணிக்கிறாங்கன்றது இது வந்து ஏதோ சொல்லி கொடுத்து இல்லை முரண்பாடு அது மாதிரி எதுவும் எடுத்துக்க முடியாதா?
இல்லை இல்லை அவருடைய அவர் சொன்னதுலேருந்து சொல்லுவோம், அதிமுக ஊழல் கட்சி அப்படின்னு பக்கம் பக்கமாக போய் கவர்னர்கிட்ட மனு கொடுத்தார்ல, இப்போ சிஎம் அப்போ எதிர்கட்சி தலைவராக மனு கொடுத்தார்ல. இப்போ நடக்கிறது யாருடைய ஆட்சி? ஏன் ஒரு எஃப்ஐஆர் கூட போட மாட்டேங்கிறாங்க? அறப்போர் முக்குது, அறப்போர் சண்டை போடுது. எப்பா பழைய ஆட்சியில் பண்ண தப்புப்பா, ஊழல்பா, தயவுசெய்து எஃப்ஐஆர் போடுங்கப்பான்னா கா அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆரே போட மாட்டேங்குது. அப்போ என்ன அர்த்தம்? ஏங்க ஏடிஎம்கே ஆட்சியில் நடந்த ஊழலுக்கு ஏங்க திமுக அரசு எஃப்ஐஆர் கூட போட மாட்டேங்குது? அப்ப என்ன என்ன what is that meaning? அதை தான் அவர் சொல்றாரு, ரெண்டுமே ஒண்ணு அப்படின்ட்டு. புரியுதுங்களா? அப்ப ரெண்டு பேருக்கு மேல அண்டர் கிரவுண்ட்ல ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. சரி, நீ தப்பு பண்ணிட்டியா விட்டுரு, அடுத்தது நீ வந்தேன்னா நான் தப்பு பண்ணா விட்டுரு அப்படின்னு ரெண்டு பேருக்குள்ள ஒரு மய மறைமுகமான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இதை தான் வந்து ஏன் ரொம்ப சிம்பிளுங்க, ஒரு நாலு முன்னாள் அமைச்சர்களை தூக்கி உள்ள வச்சிருந்தாங்கன்னா ஏ டிஎம்கேக்கு அது வந்து மக்கள் மத்தியில் அவங்கள செல்வாக்க தூக்கிருக்குமா தூக்கிருக்காதா?
இல்ல இப்ப இப்ப என் நம்பகத்தன்மை கேள்வி உள்ளாகும்ல. ஏன்னா நீங்க கட்சியில இருக்கும்போது இந்த சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல, கட்சி விட்டு வெளியே வந்துட்டு நீங்க எல்லா விமர்சனம் பண்றீங்க அப்படின்னா
ரைட்டு, நான் இப்போ ஃப்ரீ மேன். அந்த கட்சியில் இருக்கும்போது அந்த கட்சியோடைய தலைமைக்கும் அந்த கட்சியோடைய லீடர்ஷிப்புக்கு நான் லாயலாக இருந்தேன். இன்னைக்கு அங்கேருந்து வெளில வரேன், நான் ஓப்பனாக பேசுகிறேன்.
இப்ப இதுதான் சொல்றேன், நம்பகத்தன்மை கேள்வி உள்ளாகாதான்னு கேட்கிறேன்.
இல்லைங்க, அங்கே இருக்கும்போது நான் அதுக்கு அதற்கு கீழ்ப்படிந்து தானே இருக்க முடியும்.
ஓ, தவறே பண்ணாலும் நம்ம அதை
ஆமாம், வேற வழி. Any party man will be like that. அங்கேருந்து வெளில வரும்போது இப்போ நாஞ்சில் சம் ஐ மீன் மல்லை சத்யா வைகோ கிட்டேருந்து பிரிஞ்சு வந்த பிறகு தானே கதை கதையாக சொல்கிறாரு.
ஆமா சரி.
ஸோ that way he's நான் இப்போதான் அவருடைய மனதிலிருந்து பேசுகிறார்.
இப்ப எனக்கு என்ன, நேத்து கூட நான் துரை கருணா அவர்கிட்ட கூட நான் இன்டர்வியூல கேட்டு கேட்டேன். ஏன்னா இப்ப ரெண்டு யாருக்கு இப்ப பாதிப்புங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதிமுகவுடைய பல்ஸ் தெரிஞ்ச ஒரு நபர் sengottaiyan, அவர் வந்து இங்க கேம்பெயின் பண்றாரு, செட் பண்ணி கொடுக்குறாருன்னா அதிமுக என்னென்ன பண்ணுவாங்கன்றது நல்லாவே தெரியும். அதிமுகவுக்கு பாதிப்பா இல்ல இவங்களுக்கு இன்னும் நாலேஜ் வந்து அதிகமாகும் sengottaiyan மூலமாக தாவைக்காளர்களுக்கும் நாலேஜ் அதிகமாகும், திமுகவுக்கு பாதிப்பா அப்படிங்கிற கேள்வி.
இல்லைங்க, இன் இன்னைக்கு தேர்தல் முன்பு ஒரு பத்தாண்டுகளுக்கு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு தேர்தல்ன்றது ரொம்ப மர்மமான விஷயம். அது கெஸ்ஸிங் அடிப்படையில், எக்ஸ்பீரியன்ஸ் அடிப்படையில் ரொம்ப ஒரு ஒரு சில நபர்களுக்கே அந்த சூத்திரம் தெரியும்னு வச்சுங்களேன். ஆனால் இன்னைக்கு தேர்தல் என்பது ஒரு சயின்ஸ், ஒரு அறிவியல். அதில் நிறைய ஃபார்முலாஸ் எப்படி ஒர்க் பண்ணணுன்றதெல்லாம் புக்கே போட்டாச்சுன்னு வைங்களேன். அப்போ இன்னைக்கு எல்லாருக்குமே அந்த சூத்திரம் தெரியும், வெற்றி சூத்திரம் எல்லாருக்கும் தெரியும். அதை எப்படி நீங்க செயல்படுத்த போறீங்க அப்படின்றதான் இன்னைக்கு. அந்த வகையில் இங்கே தாவைக்கால எல்லாருக்குமே தெரியும். ஆனா இவருடைய பட்டறிவுன்னு இருக்குல்ல, எக்ஸ்பீரியன்ஸ், அது அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுமே ஒழிஞ்சு அது மொத்தமாக sengottaiyan மாற்றி அமைச்சிருவாரு அப்படின்றது நம்ம அப்படி எக்ஸாஜரேட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். இப்போ இவர் he will add some value, அவ்வளோதானே ஒழிஞ்சு பாதிப்பு அப்படின்றது யாருக்கு பாதிப்புனா திமுகவுக்கு தான் பாதிப்பு.
ஸோ நாலேஜை ஷேர் பண்ணுவார்.
என்ன, ஏன்னா எல்லாருமே திமுக தானே குறி வைக்கிறாங்க. இப்ப விஜய் வந்து தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்றாரு, தவெகவுக்கும் அதிமுகவுக்கும் போட்டின்னு சொல்றது. அதே மாதிரி அதிமுக என்ன சொல்றது, அதிமுகவுக்கும் டி திமுகவுக்கும் தான் போட்டின்னு. அப்போ பாதிப்பு எல்லாமே வந்து திமுகவை நோக்கி தான் இருக்கும்.
இல்லை, இப்போ ஒரு அதிமுகவுடைய நகர்வுகள்லாம் நல்லாவே தெரிஞ்ச நபருங்க அப்படிங்கிறதுனால இவரால் அதிமுகவே கொஞ்சம் அசைச்சு பார்க்க முடியும்ல, அதுக்காக கேட்குறேன்.
இல்லைங்க, இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து களம் வந்து திமுக தவெக தான் இருக்குது. இதுதான் இதுதான் பேசிக் ரியாலிட்டி. இதுல அவர் வந்து ஒரு வேல்யூ ஆட் பண்ணுவார். டிஎம்கேவை தவெக கணக்குல சேர்க்கல.
இல்லை, இப்போ தொடர்ச்சியாக தவெக பற்றி பேரை குறிப்பிடல, ஆனால் தவெக புதுசாக வந்தவங்க புதுசாக வந்தவங்க எல்லா இடத்து மேடையிலையும் அவங்க பேச செய்கிறாங்க. அதனால T V K sorry T V K versus D M K நீங்கள் எடுத்துக்கிறீங்களா, இல்லை களமே அப்படிதான் எடுத்துக்கிறீங்களா?
இல்லைங்க, நான் வந்து என்ன பார்க்குறேன்னா ஒரு மக்கள் எழுச்சி, தவெகவுக்கான ஆதரவு மனப்பான்மை, இதை வச்சு பேசுறேன். சரி, dmk is இந்த இந்த கிரவுண்ட், இந்த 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 பேட்டில், அதில் சந்தேகமே இல்லை. பட் மக்கள் யாருன்னு நினைக்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பு மக்களுடைய மனநிலையெல்லாம் திமுகவுக்கு ஆதரவாக இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ கேம்பெயின் பண்ண முடிச்சு. இங்கே பாருங்க, மத்திய அரசுக்கிட்ட போய் அடகு வச்சிருச்சு, இது ஒரு அடிமை அதிமுக அரசு, இதெல்லாம் எடுபட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு விஜய் பேசுறது தானே எடுபடுது. அந்த அடிப்படையில் சொல்றேன்.
நேற்று வந்து துணை முதல்வருடைய பிறந்த நாள் நினைக்கிறேன். அந்த இந்த நிகழ்ச்சியில அது அப்படியே மறைஞ்சே போயிடுச்சு. ஏன்னா வந்து கண்டிஷன் அமைச்சர் வந்து சொல்லியிருந்தாரு, பாட்டெலாம் கூட வெளியிட்டு இருந்தாங்க, வருகிறார் உதயநிதி வருகிறார் ஏதோ பாட்டெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
அதையும் போட்டு ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்களை கலாய்க்க இவங்களே கண்டென்ட் எடுத்து கொடுக்குறாங்கன்ற மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்களோ, இன்னைக்கு இந்த சப்ஜெக்டை இறக்குனா இந்த ஒரு உதயநிதி அவருடைய பிறந்த நாளே மறந்துடுவாங்கன்ற அளவுக்கு.
இல்லை அப்படி பிளான் பண்ணியிருக்க மாட்டாங்க, அது நிச்சயமா அப்படி நடந்திருக்காது. ஆனால் விஜய் அவருடைய நகர்வை வச்சு தான் மொத்த அரசியலும் ந நடந்துட்டு இருக்கு. இப்போ விஜய் ஏதாவது ஒன்று பண்ணாருன்னா அது பெரிய பேசுபொருள் ஆகுது, புரியுதுங்களா? அப்போ sengottaiyan உடைய இணைப்புன்றது இப்படியெல்லாம் வந்து ரொம்ப நேராக யாருமே யோசிக்க, இன்னைக்கு இப்போ உதயநிதி பிறந்த நாள், இன்னைக்கு அதை காலி பண்ணும் வா இன்னைக்கு, அப்படிலாம் யார் யாருமே யோசிக்க
அந்த செய்தி இல்லை நேற்று, அப்படி ஒரு செய்தி வந்ததே யாருக்கும் தெரியல.
எப்படி வரும்? When Vijay is there, அதுதான் நான் சொல்றேன். ஏன் வரல? நம்ம நம்ம இதே கொஞ்சம் அனாலிட்டிக்காக பேசுவோமே. ஏன் ஏன் வந்து அது செய்தி வர மாட்டேங்குது? உதயநிதி பிறந்த நாள், ரைட்டு, மிகப்பெரிய நிகழ்வு அது, பிறந்த நாள்.
சரி, துணை முதல்வர் பிறந்த நாள்
இந்த பக்கம் அதிமுகலேருந்து நீக்கப்பட்ட ஒருத்தர் போய் தாவைக்கால சேர்றாரு. எது பெரிய ஈவெண்ட்டாக இருந்திருக்கணும்?
பிறந்த நாள் தான்.
ஏன் அது ஆகலை? ஏன் மாறல?
ஏன்னா எதிர்பக்கம் விஜய் இருக்கிறாரு.
ஏன் ஏன் அப்போ எல்லாமே எல்லா அட்டென்ஷனும் அங்கே போகுது? மீடியா அட்டென்ஷன் ஃபுல்லாக அங்கே போதா இல்லையா?
ஓகே, மக்கள் அதான் விரும்புறாங்கன்றதுனாலயா?
ஏன் போகுது? எக்ஸாக்ட்லி. நீங்கள் மீடியா வந்து சேரிட்டி பிஸ்னஸ் பண்ணுறாங்களா, பிஸ்னஸ் பண்ணுறாங்களா?
பிஸ்னஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிஸ்னஸ்.
பிஸ்னஸ் தானே பண்ணுறாங்க. அப்போ எது விற்கும், எது சேல் ஆகும், அதெல்லாம் அவங்க எந்த பொருள் விற்பனை ஆகுமோ அதை நாங்கள் அதிகமாக விற்பாங்க. அப்போ விஜய் சேலபிள்.
ஒருவேளை விஜய் விஜய் பத்தி நியூஸ் போட்டா நல்லா ஓடுது அப்படிங்கறதுனால பண்றாங்கன்ற மாதிரி, அது மட்டும் தான்.
அது மட்டும்தான், வேற என்ன ஏன் ஓடுது அப்படின்றதான் கேள்வி.
ஓகே.
விஜய் பத்தி போ நியூஸ் போட்டா நல்லா ஓடுது. ஏன் ஓடுது? ஏன்னா மக்கள் வந்து விஜய் பத்தி எந்த எல்லா செய்தியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க. நேற்று ஒன்றும் இல்லைங்க, நான் கம்பேரிட்டிவ்லி ரெண்டு ஃப்ரேம்ல ரெண்டு விண்டோ மீன் இந்த ஒரு டேபு இந்த ஒரு டேபு ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நான் பார்த்தேன். இங்கே வந்து பாலிமர் டிவி, அப்போ வந்து sengottaiyan ப்ரெஸ் மீட்டு ஆரம்பிக்கல. ஆனால் என்ன பண்ணாங்கன்னா ஒரு எம்டி, அதாவது ஒரு பிளாங்க் ஃப்ரேம், அதில் sengottaiyan ஆதரவாளர்கள்லாம் நின்றுட்டு தான் இருக்காங்க. அதை பார்த்தா லைவ்ல பத்தாயிரம் பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் புதிய தலைமுறை ரியல் நியூஸ் போயிட்டு இருக்கு, அதை மூணாயிரம் பேர் பார்க்குறான். நீ ஒண்ணுமே போகல, நாலஞ்சு பேர் நிற்கிறான். ஒருத்தர் ஒரு ஃபோன் பண்ண நான் கூட நினைப்பேன், ஏய் பாரு பாரு டிவியில் பாரு நான் வரேன் பாரு அப்படின்னு ஒரு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதை பத்தாயிரம் பேர் பார்த்துட்டான். அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா வர்றாரு, நம்ம சிடி நிர்மல்குமார் வர்றாரு, அருண்ராஜ் எல்லாம் வர்றாங்க, உட்காடுறாங்க.
அருண்ராஜ்
ப்ரெஸ் ப்ரெஸ் மீட் ஆரம்பிச்சு ஒரு ஒரு நிமிஷத்துல முப்பதாயிரம் பேர் பார்த்துட்டாங்க. இங்கே பார்த்தா மூவாயிரம் பேர்ல ரெண்டாயிரம் பேர் காலி. எங்க இந்த பக்கம் ரியல் நியூஸ் போயிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு எம்டி ஃப்ரேமை பார்க்கறதுக்கு பத்தாயிரம் பேர், ப்ரெஸ் மீட் ஆரம்பிச்சோடனே முப்பதாயிரம் பேர்.
அப்ப நீங்க சொன்னதுபடி பார்க்கும்பொழுது எம்டி ஃப்ரேம்ல அந்த நியூஸ் தவெக சம்பந்தப்பட்ட நியூஸ், அவ்வளவுதான்.
எஸ், அப்ப அதுதான் தவெக தொடர்புடைய செய்தி என்றால் மக்கள் அதை விரும்புறாங்க.
ஓகே.
விஜய் விட்டுதலுங்க. இப்ப இப்பெல்லாம் சொல்லியிருந்தாங்கன்னா விஜயை பார்க்க போறாங்க பார்க்க போறாங்க, இப்ப இந்த எம்டி ஃப்ரேமை பார்க்கறதுக்காக நிற்கிறாங்க. இல்ல, அந்த நியூஸ் என்ன, sengottaiyan என்ன பேச போறாரு, விஜய் பத்தி என்ன சொல்ல போறாரு அப்படின்றதுக்கான அந்த ஆர்வம் இருக்குல்ல, இதுதான் மக்களின் பல்ஸ், பீப்புளோட பல்ஸ் தான் இது. It is in favour of T V K. இந்த இந்த ப்ரெஸ் மீட் நடக்கும்போது ஆல்மோஸ்ட் ஒரு பன்னெண்டரை மணின்னு வச்சுங்களேன். பன்னெண்டரை மணிக்கு எல்லாருமே பெரும்பாலானோர் ஆஃபீஸில் இருப்பாங்க. It's not a Saturday or Saturday evening கிடையாது. எல்லாரும் வந்து வீட்டில் இருக்கிறதுக்கு, ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு. இவ்வளோ பிஸி நேரத்துலையும் ஒரு பத்தாயிரம் பேர் வந்து எம்டி ஃப்ரேம் பார்த்துட்டு இருக்கான். ஒரு முப்பதாயிரம் பேர் உடனே ப்ரெஸ் மீட் ஆரம்பிச்சோன்னே பார்க்குறாங்க. இப்போ what is it shows? It shows people are with Vijay அப்படின்றத அது காட்டுது. அதை தான் வந்து அந்த பல்ஸை கரெக்டாக பிடிச்சிட்டாரு sengottaiyan. என்ன
ஓகே. இல்ல இப்ப என்ன கேள்வி வரும்னா, மக்கள் முதல்வர் எம்ஜிஆர், மக்கள் முதல்வர் ஜெயலலிதான்னு சொன்ன வாயால மக்கள் முதல்வர் விஜய்ன்னு சொல்றதுக்கு அவருக்கு ஒரு மாதிரி தயக்க தயக்கம் வராது.
ஏன் அவங்க இல்லை இல்லை இன்னைக்கு அவங்க இருந்தாங்கன்னா அவன் சொல்லிட்டு இருப்பாரு. இன்னைக்கு இல்லை இல்லை, you cannot சே மக்கள் முதல்வர் ஜெயலலிதா ரைட்டு. இன்னைக்கு யார் களத்தில் இருக்கா? ஜெயலலிதா இருக்காங்களா? எம்ஜிஆர் இருக்காங்களா? இல்லை இல்லை, இன்னைக்கு விஜய் தானே இருக்காரு. அதே sengottaiyan ரொம்ப அழகாக சொன்னார். தவெக தலைவருடைய வண்டியை பாருங்க, அதுல எம்ஜிஆர் எப்படி இருக்கிறாரு, அண்ணா எப்படி இருக்காருன்னு பாருங்க. இதே வந்து எடப்பாடி பழனிசாமியிலுடைய பிரச்சார வாகனத்தில் எம்ஜிஆர் எங்கே இருக்கிறாரு, ஜெய மீன் அண்ணா எங்கே இருக்காரு பாருங்க அப்படின்றாருல. அவர் கன்வின்சிங்காக சொல்றாரு.
ஏன்னா ஏன்னா அத்திக்கடவு அவினாசி திட்டத்துல கூட புகைப்படத்தை பயன்படுத்தலன்னா சண்டை போட்டு வெளியே வந்தார் இல்லையா அவர்?
இன்னைக்கு ஆமாம் ஆமாம் கரெக்ட் கரெக்ட். ஆமாம், அதான் அத்திக்கடை அத்திக்கடவு அவிநாசி குடிநீர் அந்த கூட்டு குடிநீர் திட்டத்தில் ஜெயலலிதா படம் இல்லை அப்படின்றதுனால தான் அவர் ஃபர்ஸ்ட்டு அதுதான் வந்து ரிஃப்டோடைய தொடக்கமாக இருக்குது. ஸோ அந்த விதத்தில் ஒரு லாயலிஸ்ட் இன்னைக்கு அண்ணாவையும் எம்ஜிஆரையும் மதிக்கிற கட்சியாக தவெக இருக்குது, அங்கே நான் போறேன்றாரு.
இப்ப அதிமுக என்ன மாதிரி சிக்கலை சந்திப்பாங்கன்னு ஒரு கேள்வி வரும்போது எடப்பாடி பழனிசாமி அவர் கட்சி மாறிட்டா அதை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணு இல்லைன்னு கடந்து போயிடுறாருல.
எக்ஸாக்ட்லி.
பட் ஆனா என்ன சிக்கல் உண்மையில அடிப்படை சிக்கல் எங்க
ஏன் அதிமுகவிற்கு செங்கோட்டையனுடைய இழப்பு வந்து பெரிய சிக்கல் இல்லை, அவங்க சிக்கலே பிஜேபி தான் சிக்கல்.
எந்த அடிப்படை சொல்றீங்க?
அடிப்படை சிக்கல்னா அதிமுகவோட எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
சரி,
ஒண்ணு, ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி, தோத்துட்டாங்க அப்படின்னா ஒரு ஒரு நபரையா இழுப்பாங்க உள்ள எல்லா பஃப் சி பிஜேபி எப்போதுமே தன்னுடைய ஐடியாலஜியை விட அந்தந்த ஏரியால இருக்கிற பவர்ஃபுல் பீப்புள் இருக்குல்ல, அவங்கள உள்ள இழுக்கிறது மூலமா அது சர்வைவ் ஆயிட்டு இருக்கும். அப்போ அதே மாதிரி இங்கே தங்கமணி, வேலுமணி, விஜயபாஸ்கர், எம்ஆர் விஜயபாஸ்கர் ஒவ்வொருத்தரையா உள்ள இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். தோத்தாங்க, ஜெயிச்சாங்கன்னா மினிஸ்ட்ரியில இடம் கொடு, முக்கியமான போர்ட்ஃபோலியோ கொடு, இல்லைன்னா ஒவ்வொரு எம்எல்ஏவா உருவு, நம்மளே ஆட்சி.
கிட்டத்தட்ட டபுள் இன்ஜின் மாதிரியான விஷயங்களை தான்
எப் எப்படி மகாராஷ்டிராவில் நடந்ததோ அதே மாதிரியான ஒரு ஃபார்முலா தான் இங்கேயும் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அதிமுகவுடைய மிகப்பெரிய சிக்கல் அவங்களுடைய கூட்டணி கட்சியான பாஜக தான் வரப்போகுது.
கூடயே வந்து பிரச்சனையை வச்சு சுத்திட்டு இருக்காங்க.
இப்போ ரொம்ப அதாவது பிரச்சனையை போத்திட்டு படுத்துட்டு இருக்கிறாரு அவரு, பாக்கெட்ல கூட வச்சுக்கல அந்த அளவுக்கு.
பாக்கெட்ல போட்டு சுத்தி
It will they they will see a big problem.
Sengottaiyan தொடர்ந்து இன்னும் பலரும் இணைவாங்கன்ற மாதிரி செய்திகள் எல்லாம் தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு. அதையும் நம்ம தொடர்ந்து பேசுவோம். இன்னொரு ஒரு விஷயம் மட்டும் நான் கேட்டு நிறைவு செய்றேன். தூய்மை பணியாளர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை இப்போ வரைக்குமே பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இப்போ சமீபத்துல அவங்களுடைய பேரை சொல்லி பலருடைய கணக்கை காமிச்சு சம்பளத்தெல்லாம் இவங்க கணக்குல எழுதிட்டாங்கன்ற மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு. இந்த தூய்மை பணியாளர் பிரச்சனையே வந்து மிகப்பெரிய ஒரு த்ரெட்டா மாறி இருக்கு. ஏன் இப்போ வரைக்கும் முதல்வர் எந்த நடவடிக்கை எடுக்கலங்கிற ஒரு, ஏன்னா சில இடங்களை பார்க்கும்பொழுது தூய்மை பணி இப்போ இந்த கார்பரேஷன்ல இருக்காங்க இல்லையா, அக்ரிமெண்ட்ல போனவங்க அவங்கள வச்சு எல்லாம் நிகழ்ச்சியெல்லாம் நடத்துறாங்க. ஆனா இங்க ஒருத்தன் ஒரு பெரிய கூட்டம் போராடிட்டு இருக்கு, இதை கண்டுக்கவே இல்லை. இது என்ன மாதிரி சிக்கலை ஏற்படுத்தும் அவங்களுக்கு?
இவங்க ரொம்ப அவங்க நெக்லெக்ட் பண்றாங்க. யாரு குப்பை இருக்கிறவங்க அப்படி அவங்களால என்னத்தை பண்ணிட முடியும் அப்படின்னு பாக்குறாங்க.
அப்படி பாக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
பட் இந்த அரசை இந்த அரசை இந்த அரசு மறுபடியும் வெற்றி பெறாம தோக்குறதுக்கு இந்த பிரச்சனை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா மாறும். ஏன்னா மக்கள் எல்லாம் அவங்க பின்னாடி நிற்கிறாங்க. இது மாதிரி ஒரு தூய்மை பணியாளர் போராட்டத்துக்கு பொதுமக்களுடைய ஆதரவு இருக்குல்ல, இது மாதிரி நமக்கு நீங்க நீங்க நம்புறீங்களா பொதுமக்கள் எல்லாம் அவங்க தூய்மை பணியாளர்கள் ரைட் அப்படின்னு நினைக்கிறாங்கன்ட்டு? எவ்வளவு பேர் சாதாரண பீப்புள் போய் அந்த அந்த போராட்டத்தில் வந்து பங்கு பெற்றுட்டு வந்தாங்க, நான் அவங்க கூட நிக்கணும்ட்டு. அப்ப அவங்க சைடு நியாயம் இருக்குன்னு மக்கள் பொதுமக்கள் உணர்றாங்களா? ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறாங்க?
இல்ல, இப்ப பெரும்பான்மையான ஊடகங்கள் இப்ப நம்மள மாதிரி டிஜிட்டல் மீடியாஸை கவர் பண்றோம், நியூஸை ஸ்டோரி பண்றோம், பட் மீடியாஸ் எதுவுமே கவர் பண்றது இல்லையா?
இல்லைங்க, மீடியா கவர் பண்ணது பண்ணல, இம்மெட்டீரியல். மக்களுக்கு தெரியுமா இல்லையா? மக்கள் வந்து இதே இந்த டிவி எல்லாம் போய் சொல்றான்றதான் தெரியும். நம்ம ஊர்ல மட்டும்தாங்க எந்த செய்தியை எந்த சேனல்ல பாக்குறதுன்றது ஒரு மனப்பான்மை எல்லாருக்கும் இருக்கும். இப்ப கேரளா எடுத்தீங்கன்னா அங்க நியூஸ் சேனல் தான், எல்லா சேனல்லையும் நியூஸை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. ஆனா நம்ம ஊர்ல மட்டும்தான் நம்ம நாள் எவ்வளவு புத்திசாலின்னா ஏடிஎம்கே என்ன தப்பு பண்ணுது அப்படின்றத டிஎம்கே சேனல்லையும், டிஎம்கே என்ன தப்பு பண்றது ஏடிஎம்கே சேனல்லையும் பகுத்து பார்க்குற ஒரு அறிவு நம்மள்ட்ட தான் இருக்குது. Thanks to the media. அப்ப இவன் வந்து இவன் கலைஞர் டிவியா, இவன் இப்படி தான்டா சொல்லுவான், போடா ஜெயா டிவியா, இல்லைன்னா நியூஸே போடு, என்ன நடக்குது பார்ப்போம் அப்படின்னு அங்கேருந்து பார்ப்பாங்க. அப்போ இங்கே வந்து இந்த என்ன சொல்லுவாங்க, அன்னப்பறவை வந்து இப்போ பால்லேருந்து தண்ணீரே தண்ணியை பிரித்து எப்படி குடிக்குதோ அந்த மாதிரி நியூஸை கரெக்டாக இழுக்கிற ஒரு கூட்டம் நம்மளுது.
தண்ணியை பிரிச்சு எடுக்கிற மாதிரி.
அப்போ இவங்களுக்கு இந்த டிவி எல்லாம் பொய் சொல்லும், இவங்கள்ட்ட உண்மை வராது அப்படின்றதும் தெரியும். இந்தந்த சேனல்லாம் வந்து உருட்டு சேனல் அப்படின்றதும் அவங்களுக்கு தெரியும். They know because மக்கள் எப்போவுமே மிகப்பெரிய, they are very brilliant people. அவங்கள நம்ம வந்து குறைய சொல்லக்கூடாது. அதனால் நீங்கள் எவ்வளோ உருட்டினாலும் they know what is ரியாலிட்டின்னு அவங்களுக்கு நல்லா தெரியும்.
பட் எந்த ஒரு ஆக்ஷனுமே பண்ண எடுக்க மாட்டாங்கன்னும் போது நமக்கே ஒரு மாதிரி உறுத்தலா இருக்கு.
அவங்க ரொம்ப சிம்பிளாக நினைக்கிறாங்க, காசு கொடுத்தா நாய் க ஓட்டு போட போகுது, இது எதுக்கு நம்ம வந்து பெருசாக இது பண்ணிக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்காங்க. But no, that is not going ஹேப்பன்றதை அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. நான் சொல் தொலை எப்போதுமே சொல்கிற மாதிரி அவங்க வந்து வாழ்கிற உலகமே வேற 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 ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள்.
தேனாரும் பாலாரும் இங்க ஓடுகிறது.
ஆமாம், அவங்கள்ட்ட தேனாறு பாலாறு எல்லாமே ஓடிட்டு இருக்கு. ஆ, தேனாரும் பாலாறுல பாலாறுல அவ்வளோ மண் இருக்கு, தோண்டுனா தண்ணி ஆறுற அளவுக்கு ஆற்று மண்ணில் அவ்வளோ டெபாசிட்டாக இருக்குன்னு அவங்க நினச்சிடுறாங்க. ஆனால் ரியாலிட்டி அது பாலாறுல வந்து மண்ணே கிடையாது. அதுதான் உண்மை.
இப்ப நீங்க காசு கொடுத்து அவங்க சரி பண்ணலன்ற மாதிரி சொன்னீங்கல்ல, நேத்து தினமலர் நினைக்கிறேன், பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுக்கணுன்ற மாதிரி அமை முன்னாள் அமைச்சர் அங்க இருக்கக்கூடிய சீனியர்லாம் சொல்லும்போது நிர்வாகம் வந்து அரசு அதிகாரிகள் அப்படிலாம் கொடுத்தீங்கன்னா பதினோராயிரம் கோடி மேல போது யார் வச்சிருக்கிறா அப்படிங்கிறதெல்லாம் கேட்கறேன். இப்ப இதுவும் ஒரு சிக்கலா மாறுது இல்ல, பணமே இல்லை, நம்மளோட நிதி இல்லை.
அரசுக்கிட்ட தான் காசு இல்லை, தமிழக அரசுக்கிட்ட காசு இல்லை, ஆனால் கட்சிக்கிட்ட காசு எக்கச்சக்கமாக இருக்கு.
பதினோராயிரம் கோடியா?
அதுக்குமே ஏங்க அதெல்லாம் பீனட்டு. பதினாறாயிரம் பதினெண்டு பதினாறாயிரம் பதினோராயிரம் கோடின்றது ஒரு ஒரு not even ஒரு வேர்க்கடலை சைஸு அவங்களுக்கு. அவங்கள்ட்ட எக்கச்சக்கமான காசு இருக்கு. பிடிஆர் பேசினதை நீங்கள் கேட்டுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன்.
அப்போவே அப்போ ஆமாம், ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷத்துலேயே, இப்போ நாலரை வருஷம் ஆயிடுச்சுல.
ஸோ அது ஒரு பிரச்சனையா மாறாத காசு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பிரச்சனை
இல்லை, காசு அவங்கள்ட்ட இருக்குது. நான் வந்து பிச்சைக்காரன் நீ எப்படி நினைக்க முடியும்? என் காசை திருடி என்கிட்ட தான் கொடுக்குறேன்னு மக்களுக்கு தெரியுமா தெரியாத? கூட காசு கொடுத்து நான் வாங்கி வச்சுக்கிறேன். ஆனால் எனக்கு ஏதாவது யார் பிடிக்குமோ அங்கே தான் நான் ஓட்டு.
இல்ல. இப்ப பீகார்ல நம்ம பார்த்தோம், பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, எலெக்ஷனுக்கு ரெண்டு மாசம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. பெண்களுடைய வாக்கு கடந்த காலத்தை விட இந்த முறை அதிகமாவே இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இருநூத்தி ரெண்டு இடங்கள் யாருமே எதிர்பார்க்கல, அபார வெற்றி. அந்த மாதிரி கடைசி நேரத்துல காசை கொடுத்த மக்கள்.
இல்லை, ரைட். நீங்கள் பீகார் எக்ஸாம்பிள் வந்து அந்த பத்தாயிரம் ரூபாய் நம்ம பேசுகிறோம். ஆனால் எவ்வளோ ஆண்டுகளாக நிதிஷ்குமார் வந்து அவர் டார்கெட் பண்ணி தன்னுடைய வாக்காளர்கள் பெண்களை நம்ம கவர்ந்துட்டா போதும் அப்படின்ற மாதிரி மது ஒழிப்பு, குழந்தைகளுக்கு வந்து பெண் குழந்தைகளுக்கு படிப்பு, சைக்கிள் அப்படின்னு எல்லா ஒரு இருபது ஆண்டுகளாக பெண்கள் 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 பெண்கள்னே ஒர்க் பண்ணியிருந்தாரு.
ஆமா,
அப்போ அந்த அதில் கடைசி க்ரௌன் தான் வந்து இந்த பத்தாயிரம் ரூபாய். இந்த பத்தாயிரம் ரூபாய்னால வந்து பெண்கள் ஓட்டு இதனால மட்டுமே வாக்களித்தாங்கன்னு சொல்ல முடியாது. இவ்வளோ நாள் அவர் வந்து அந்த ஓட்டை கேதர் பண்ணி அந்த அந்த டெமோகிராஃபியை மைண்ட்ல வச்சு ஒர்க் பண்ணார்ல, அதோட ரிசல்ட் தான். இப்போ நம்ம ஆளுங்கள் இந்த பிங்கு பஸ் விட்டதை தவிர என்ன பண்ணாங்க? ஆயிரம் ரூபாய் எல்லாரும் கொடுத்துட்டாங்களா? அது பிங்க் பஸ் கரெக்டாக ஓடுதா?
கொடுக்க போறேன்றாங்களே, கொடுக்க போறேன்றாங்களே, முடியும் போது.
எப்போ முடிய போதும் கொடு. இதை இதை வந்து சி பீகார் மக்கள் வேற, தமிழக மக்கள் வேற. நம்ம ஆட்கள் கொஞ்சம் புத்தி, உண்மையிலே பிரில்லியன்ட் பீப்புள். நீங்கள் அவ்வளோ அவ்வளோ சீக்கிரம்லாம் ஏமாத்திர முடியாது. அவங்களுக்கும் தெரியும்ல நடப்பு என்னன்னு.
ஏன்னா கொடுக்க போறேன்னு சொன்னது அந்த செய்தி வந்த உடனே அதையும் பப்ளிக் மீட் பைட்லாம் எடுக்கும்பொழுது ஆமாங்க எலெக்ஷன் வந்து கொடுக்குறாங்கன்ற ஸ்டேட்மெண்ட்லாம் வைக்கிறாங்க இப்போ.
ம்
ஸோ அந்த நீங்கள் சொல்றது போல தெளிவாக தான் இருக்கிறாங்க. பட் இவங்க கடைசி நேரத்தில் காசு எல்லா வேலையும் பண்ணுன்ற மாதிரி வாய்ப்புகள் இருக்கான்றதுக்காக கேட்குறேன்.
அவங்க அதை நம்புறாங்க. காசால இல்லை எல்லாத்தையும் சாதிச்சிட முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பணத்தால் மட்டுமே எல்லாத்தையும் நீங்கள் சாதிச்சிட முடியாது. பணம் இருக்கிறவங்கலாம் வந்து நூறு வருஷம் உயிரோடு இருக்க முடியுமா? அப்போ பணத்தால் அதை சாதிக்க முடியாதுல்ல. இப்போ பணத்தால் எல்லாம் சாதிக்க முடியாதுன்றது அவங்க புரியல. They think பணம்.
ஆனால் புரிஞ்சுப்பாங்க.
ஆமாம், இந்த இந்த வருஷம் கண்டிப்பாக புரிஞ்சுவாங்க.
இதில் நிறைய விஷயங்களை நம்ம பேசியிருக்கோம், மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். தொடர்ந்து நம்ம பேசுவோம்.
ரொம்ப நன்றி தோழர். Thank you.